வணக்கம் மக்களே, நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரமோ வந்திருக்கு. இந்த ப்ரமோல பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள மொத்தம் ஒரு 6 பேர் வந்திருக்காங்கல்ல, பழைய போட்டியாளர்கள். அந்த 6 பேருக்கும் பிக் பாஸ் சின்னதா ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி கொடுத்திருக்காப்புல. என்ன ஆக்டிவிட்டினா, அந்த 6 பேரும் ஹவுஸ் டூர் பண்ண போறாங்க. என்ன ப்ரோ ஹவுஸ் டூரான்னு கேட்டீங்கன்னா ஹவுஸ் டூர் தான். அதுக்கு நம்ம பாக்குற மாதிரி ஹவுஸ் டூர்ல இது பாத்தீங்கன்னா நம்ம பெட்ரூமே, இது பாத்தீங்கன்னா நம்ம கக்கூசை, இந்த மாதிரி காட்டுற ஹவுஸ் டூர் கிடையாது. இது கொஞ்சம் வேற மாதிரி ஹவுஸ் டூரா இருக்குது. இது என்ன மாதிரி ஹவுஸ் டூர்னா, ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு நடந்த ஏதாவது ஒரு விஷயத்த இல்ல அவங்க பார்த்த ஏதாவது ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிக்கணும். இந்த இடத்துல இவங்களுடைய என்னை பத்தி பேசினாங்க, இந்த இடத்துல இந்த மாதிரி இவங்க நடந்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு எல்லாரையும் கூட்டு போயிட்டு அந்த இடத்துல எல்லாரையும் நுப்பாட்டி வச்சு அந்த விஷயத்த ஷேர் பண்ணிக்கணும். அப்படி இருக்கும்போது ரம்யா அவர்கள் சாண்ட்ராவை போட்டு பொளக்குறாங்க. நான் நேத்தே சொன்ன மாதிரி தான் ரம்யாவுக்கு Sandra கிட்ட பேச பெருசா விருப்பமே கிடையாது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், Sandra சரியான நாடகத்தை போட்டிருக்காங்க. சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் ரம்யா கிட்ட போயிட்டு ரம்யா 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 அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள பேசினாங்க. ஆனா ரம்யா தள்ளி போன உடனே பின்னாடி போயிட்டு ரம்யாவை நம்ப கூடாது, ரம்யா கொஞ்சம் மோசம், ரம்யா அப்படி ரம்யா இப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவை பத்தி பல இடங்கள்ல பேசியிருக்காங்க. ஓகேவா? அதுதான் அவங்களுக்கான கேம். வேற சாண்ட்ராக்கான கேமாவே அதான் இருந்துச்சு. அவங்க சும்மா எல்லாரையும் பிடிச்சி போட்டு ஏதாவது ஒண்ணு பேசி ஃபேக் அலிகேஷன் வச்சு இல்ல பின்னாடி தப்பா பேசி சுத்துனது மட்டும்தான் அவங்களுக்கான ஒரு கேமாவே இருந்து. ஓகேவா? எனக்கு தெரிஞ்சு அப்படி டூர் போட ஆரம்பிச்சா சாண்ட்ராக்கு வீடு மொத்தம் டூர் போடலாம். ஆனா சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் வீட்டுல இருக்க எல்லாரும் மேலேயுமே ஒரு ஃபேக் அலிகேஷன் வீடு மொத்தமா வச்சிருக்காங்க. சாண்ட்ராக்கு மட்டும் மொத்தமா ஒரு டூரே போடலாம். அப்படி இருக்கும்போது ரம்யா அவர்கள் எல்லாரையுமே டீலக்ஸ் ரூம்ல இருக்க அந்த ரெஸ்ட் ரூம் கூட்டு போயிட்டு அந்த ரெஸ்ட் ரூம்ல நிப்பாட்டி, இந்த இடத்த நான் மறக்கவே மாட்டேன், இந்த இடத்துலதான் எனக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு, இந்த இடத்துல Sandra வந்து பாருகிட்ட சொல்றாங்க, ரம்யாவை நம்பவே கூடாது, ரம்யா வந்து ஒரு பாம்பு மாதிரி, அவளை எப்பவுமே நம்ப கூடாது, நான் எப்பவுமே நம்ப மாட்டேன்னு சொல்லிட்டு Sandra வந்து பாருகிட்ட சொன்னாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆக்சுவலா இது வந்து ரொம்ப மோசமான ஒரு இது தெரியுமா? ஏன்னா அந்த டைம்ல ரம்யா கிட்ட நம்ம Sandra நல்லா பேசிட்டு இருந்தாங்க, நல்லா பேசிட்டு இருந்தாங்க. பெட்ல உட்காந்து நல்லா பேசுவாங்க, வெளியே வந்தா நல்லா பேசுவாங்க, லிவிங் ரூம்ல நல்லா பேசுவாங்க, கிச்சன்ல நல்லா பேசுவாங்க, நல்லா ஜோடியா சுத்திட்டு இருந்த ஒரு இடம். ஓகேவா? ஆனா அந்த டைம்ல வீட்டுக்குள்ள சின்னதா ஏதோ ஒரு சம்பவம் மாதிரி நடந்துச்சு. உடனே அந்த சம்பவத்துல நம்ம பாருவும் Sandra உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது டக்கு நம்ம Sandra வந்து இந்த வார்த்தையை விடுவாங்க, நான் ரம்யா மட்டும் எப்பவும் நம்ப மாட்டேன், ரம்யா வந்து ஒரு பாம்பு மாதிரி, அவளை எப்பவுமே நம்ப கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு வார்த்தை விடுவாங்க. நம்ம பாரு கூட இப்படி தலையாட்டிட்டே இருப்பாங்க. ஏன்னா பார்வை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும்ல, அது பக்காவா ஆப்போசிட்ல இருக்க எல்லாருக்கான வாயை பிடுங்கி அவங்க வாயாலே நிறைய வார்த்தைகளை வர வச்சிரும். அப்ப அந்த டைம்ல அப்படியே அப்படியே பாரு வந்து அதை ஏத்தி வர விட்டாங்க. ஆமா ரம்யாவை நம்ப கூடாது, நீ கரெக்டா சொல்ற, ஏய் கரெக்டா நீ சொல்றதுன்னு சொல்லிட்டு பக்காவா ஏத்தி விட்டாங்க. Sandra பயங்கரமா பேசினாங்க. அந்த ஒரு விஷயத்தை தான் எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ப்ரமோல பாருங்களேன், அப்படி எடுத்து சொல்லும் போது Sandra வந்து அப்படி பார்த்துட்டு இருக்காங்க, என்னது இது நம்ம டாபிக்கா, ஓ நம்ம தான் அப்படி பேசணுமா, என்னடா இது கண்ணாடியா அப்படின்னு மாதிரி பேன்னு பார்த்துட்டு இருக்காங்க. எவ்வளவுதான் எக்ஸ்போஸ் பண்ண சாண்ட்ராவை, எவ்வளவுதான் எக்ஸ்போஸ் பண்ண, சாண்ட்ராவை இதுக்கப்புறம் எக்ஸ்போஸ் பண்றதுக்கெல்லாம் கண்டென்ட்டே கிடையாது கைஸ். எல்லா கண்டென்ட்டும் வெளியே வர ஆரம்பிச்சுட்டு அப்ப அடுத்ததா வியானா அவர்கள் எல்லாரையுமே இந்த லிவிங் ரூம் சோஃபால கூட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. அங்க கூட்டு உட்கார வச்சு இந்த இடத்துலதான் நான் 2 பேர்கிட்ட உட்காந்து பேசினேன், ஆனா அதே 2 பேர் என்னை பத்தி பேசும்போது அப்பப்பப்பா பாமா இருந்து அப்படிங்குது. எம்மா எனக்கு புரியலம்மா இது. கைஸ், எனக்கு ஒரு விஷயம் சுத்தமா புரிய மாட்டேங்குது. இப்ப இந்த வியானா பொண்ணு உண்மையாவே இந்த வீட்டுக்குள்ள இருக்கும்போது பயங்கரமான பிளேயர் மாதிரி இருந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்குதா, இல்ல அந்த பொண்ணு தனக்கு தானே பெரிய கேமர் மாதிரி நினைச்சிட்டு இருக்குதா, இல்ல அந்த பொண்ணை வந்து அன்ஃபேரா வீட் பண்ணதா அந்த பொண்ணு நினைச்சிட்டு இருக்கா? நானும் பார்த்து நேரம் வந்ததுல இருந்து அது போடுற ஆட்டம் இருக்க அப்பப்பப்பா பாமா இருக்கு. அது நீயா பாமா இருக்கு, இது என்ன பாமா இருக்கு. ஏதோ அந்த வீட்டுக்குள்ள இருந்த வரத்துக்கு அந்த பொண்ணு பாமா பண்ணிச்சான். இப்ப வீட்டுக்குள்ள இருக்க இவங்க எல்லாருமே அப்பப்பப்பா அப்படி பண்ணுதான். என்னையா கதை இது? என்ன கதை? நீங்க யோசிக்கலாம். என்ன யாரை பத்தி ப்ரோ அந்த சோஃபால பேசுறாங்கன்னா, யார ப்ரோ? நம்ம சுபிக்ஷாவே விக்ரமே தான் சொல்ல போறாங்க, வேற யாரும் சொல்ல போறாங்க? சுபிக்ஷா விக்ரம் இந்த ரெண்டு பேர்கிட்ட தான் நம்ம பொய்க்கோழி உட்காந்து பல நேரங்கள் பேசியிருக்குது. ஆனா எனக்கு தெரிஞ்சு பொய்க்கோழியை பத்தி அவங்க ரெண்டு பேரும் தப்பா எல்லாம் பேசி நான் எங்கேயுமே பார்க்கல. மேபி இந்த பொய்க்கோழி போன ட்ராக்கை பத்தி பேசியிருப்பாங்க. இந்த லவ் கண்டென்ட்டை சூஸ் பண்ணுது, அவ போட்ட தேவையில்லாத சண்டைகளை பத்தி உட்காந்து பேசியிருக்காங்க. அதை நம்மளே கவனிச்சிருக்கோம். முக்கியமா இந்த பக்கெட் மேட்டர் அப்பெல்லாம் ரெண்டு பேருமே உட்காந்து பயங்கரமா பேசியிருக்காங்க. அவ சரியில்லை, அவ ஏதோ வாண்டடா பண்றான்னு சொல்லி ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசியிருக்காங்க. இல்லைன்னா சொல்ல மாட்டேன். ஆனா எனக்கு என்னன்னா, இந்த பொண்ணு வந்து விக்ரம் சுபிக்ஷா ரெண்டு பேரும் பயங்கரமான துரோகம் பண்ண மாதிரி ஒரு இது பண்ணுதுல, அப்பப்பப்பா பாமா இருக்கு அப்படின்ன மாதிரி ஏதோ இந்த ரெண்டு பேரும் வியானாக்கு பயங்கரமான துரோகம் பண்ணிட்டாங்க, வியானா வெளியே போறதுக்கு அந்த ரெண்டு பேரும் தான் காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுதுல. அது அப்படியா? வாய்ப்பே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச அந்த பொய்க்கோழிக்கிட்ட கண்டென்ட்டே இல்லாம தான் தூக்கி வெளியே போட்டாங்க. அந்த பொய்க்கோழிக்கிட்ட கண்டென்ட்டே கிடையாது ப்ரோ. அதுகிட்ட ஒரு இளவும் கிடையாது. அது தப்பிச்சதே அது செட் பண்ணிட்டு வந்த ஆட்கள் வச்சு தான், ஓகேவா? அதை வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டுகளை வாங்கி அப்படியே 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 தப்பிச்சு வந்துச்சு. கடைசி நாட்கள்ல எப்படியோ மாட்டிட்டு டப்புன்னு தூக்கி வெளியே போட்டாங்க. அப்படி இருக்கும்போது வீட்டுக்குள்ள வந்துட்டு எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, துரோகம் பண்ணிட்டாங்க, என்னை பத்தி அப்பப்பப்பா பாமா பேசினாங்க, என்ன இலவுன்னு கேட்க. சரி ஓகே, உனக்கு என்ன துரோகம் பண்ணிட்டாங்கன்னு கேட்டா என்ன நாமினேட் பண்ணிட்டாங்க. ஏமா ஏய், அவங்களாச்சும் ஆளுக்கு ஒரு தடவை நாமினேட் பண்ணிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா ஒரு தடவை நாமினேட் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் நம்ம விக்ரம் வந்து ஒரு தடவை பண்ணிருப்பாரு. அந்த பக்கெட் மேட்டர் அப்போ ஒரு தடவை பண்ணாரு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பண்ணதே கிடையாது. அதுக்கு முன்னாடியும் சரி அதுக்கப்புறமும் சரி அவங்க ரெண்டு பேரும் நாமினேட் பண்ணதே கிடையாது பெருசா. ஆனா இந்த பொய்க்கோழி இருக்கு தெரியுமா, கண்ட நேரங்கள் எல்லாம் போய் நாமினேட் பண்ணிருக்கு. கேப் கிடைக்கும் போதெல்லாம் போய் நாமினேட் பண்ணோம். ஒரு வாரம் நம்ம விக்ரமுக்கு கைத்தட்டல் தான் உடனே அடுத்த நாள் நிறைய விஷயத்தை யோசிச்சு விக்ரம் எப்படி கவுத்தலாம், விக்ரம் எப்படி போட்டு தரலாம்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு விக்ரம் நாமினேட் பண்றேன்னு சொல்லிட்டு குத்திட்டு இருந்த ஆளு தான் அந்த பொய்க்கோழி. ஆனா அது பண்ற அட்டூழியத்தை பாருங்களேன், அது ஏதோ ரொம்ப நேர்மையான பிளேயர் மாதிரியும், சாரி பிளேயர்னு சொல்லவே கூடாது, ஏன்னா அது ஒரு டம்மி, ஒரு நேர்மையான ஆள் மாதிரியும் ஏதோ அந்த வீட்டுக்குள்ள பயங்கரமான கேம் போட்ட மாதிரி பயங்கர பில்டப் கொடுத்துட்டு இருக்கு ப்ரோ. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் அது இப்ப என்ன ட்ராக்கை கையில எடுத்திருக்கு தெரியுமா? பாருக்கான ட்ராக்கை கையில எடுத்திருக்கு. பாரு மாதிரி சண்டை போடணும், பாரு மாதிரி வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்கும் அகேன்ஸ்டா ஏதாவது கத்திக்கினே இருக்கும். ஏதாவது கத்தினே இருந்தானா நம்ம வந்து பெரிய ஆளு, நம்ம வந்து ப்ரொமோல வந்துருவோம், நம்மளை பத்தி மக்கள் பேசுவாங்கன்னு சொல்லிட்டு சும்மா உட்காந்து கத்திட்டே இருக்கு. ஒன்னும் இல்லை ப்ரோ. இப்போ பிக் பாஸே செம காண்டில் இருக்காரு. ஒரு 10 நிமிஷம் அந்த பொண்ணை லிவிங் ஏரியா சோஃபால நிப்பாட்டி விட்டு உனக்கு என்னெல்லாம் பேசணும்னு தோணுதோ எல்லாத்தையும் பேசுன்னு சொன்னா இதுகிட்ட என்ன கண்டென்ட் இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதாவது கிண்டல் பண்ணாம, மார்க் பண்ணாம, ஒரு மாதிரி வெறுப்புகளை காட்டாம உனக்கு நடந்த விஷயத்த மட்டும் பேசி, உனக்கு இந்த வீட்டுல உள்ளவங்க முதுகுல குத்திட்டாங்க, முக்கியமா விக்ரம் சுபிக்ஷா உன்னை முதுகுல குத்தின டாபிக் மட்டும் பேசுன்னு சொன்னா ஒரு டாபிக் வராது ப்ரோ, ஒரு டாபிக் வராது. அது சும்மா படம் போடுது, அது சும்மா பாமா இருக்கு ஐயோ ஐயோ அப்படின்ற மாதிரி என்கிட்ட நிறைய கண்டென்ட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சும்மா படம் போட்டுட்டு இருக்கு. அது கையில கண்டென்ட்டே கிடையாது, அது கையில கண்டென்ட்டே கிடையாது. அது சும்மா சீன் போட்டுட்டு இருக்கு. சும்மா வந்து எல்லாரையும் பார்த்து நீங்க டம்மி, நீங்க டம்மி, நீங்க மிச்சர், நீங்க ஒன்னத்துக்கு ஆக்க மாட்டீங்க, நீங்க வேஸ்ட், நீங்க சும்மா உட்காந்துருக்கீங்க, நீங்க வந்து இதுக்கு தகுதியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சும்மா என்னத்தையும் அழுதுகினே இருக்கு. இப்போ உனக்கு தகுதி இருக்கா? உனக்கு அப்ப அந்த டாப் 6ல இருக்க தகுதி இருக்கா? எனக்கு தெரிஞ்சு உனக்கு இந்த வீட்டுக்குள்ள இருக்கே தகுதி கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீ கொடுத்த கண்டென்ட்டும் சரி, இப்ப நீ முக்கி முக்கி கொடுக்க ட்ரை பண்ற கண்டென்ட்டும் சரி, எல்லாமே குப்பை தான். கடைசி நாட்கள் கண்டென்ட்டே இல்லாம கேவலம் காதல் கண்டென்ட்டுக்குள்ள போனாலாம் பேசுது போறேன். எனக்கு அதான் சிரிப்பா இருக்கு. எப்படி கடைசி நாட்கள் கண்டென்ட் இல்லாம காதல் கண்டென்ட்டுக்குள்ள போன அந்த கட்ராவி உட்காந்து பேசிட்டு இருக்கு. அதான் எனக்கு கொஞ்சம் சிரிப்பா இருக்குது. இதுல ரம்யா போட்டு Sandra பொழக்கிறாங்க, இன்னொரு சில பேர் பொழப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல இன்னும் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு. தண்ணி பழம் உங்களுக்கே தெரியும், தண்ணி பழம் கண்டிப்பா வினோத்தை சொல்லுவாப்ல. வினோத் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல உட்காந்து என்ன பாடி ஷேமிங் பண்ணாரு, வினோத் இந்த இடத்துல உட்காந்து என்ன டவுன் பண்ணி பேசினாருன்னு சொல்லிட்டு கண்டிப்பா தண்ணி பழம் வினோத்தை தான் டார்கெட் பண்ணுவாப்ல. எனக்கு என்னன்னா, ஏன் இந்த கோமாளிகளை ஃபர்ஸ்ட் அனுப்புனீங்க இந்த மாதிரி சண்டை போடுறதுக்கா? கடுப்பா இருக்குங்க, சத்தியமா சொல்றேன், கடுப்பா இருக்கு. கடைசி நாட்கள் தூங்கி தூங்கி கூட இந்த ஷோவை பாத்துடலாம் போல. ஆனா அந்த கோமாளிகள் பண்ற அட்டுழியத்தை பார்த்தா காண்டா இருக்கு. முக்கியமா இந்த தண்ணி பழம் 2.0 வியானா இதெல்லாம் பண்றதை பார்த்தா எம்மா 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 பாமா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. பாமா இருக்கு காய்ஸ், பாமா இருக்கு. நீங்க சொல்லுங்க ப்ரோ, உண்மையாவே வியானாக்கு ஆப்போசிட்ல விக்ரமும் சுபிக்ஷாவும் பயங்கரமா பிளான் போட்டிருக்காங்களா, இல்ல வியானாக்கு ஆப்போசிட்ல விக்ரமும் சுபிக்ஷாவும் பயங்கரமா கேவலமா பேசியிருக்காங்களா? சொல்லுங்களேன். அந்த மாதிரி தான் நடந்திருக்கா? வாய்ப்பே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு கடைசியா பேசின விஷயம் இந்த பக்கெட் மேட்டர் மட்டும்தான் ப்ரோ. ஏன்னா பக்கெட் மேட்டர் வச்சு இது சீன் போட ட்ரை பண்ணிச்சு, ஓகேவா? பெருசா மாஸ்க் காட்டுறதுக்கு ட்ரை பண்ணுச்சு. ஆனா அந்த விஷயத்துல பெருசா ஸ்கோர் கிடைக்கலன்னு அது வந்து ஒரு மாதிரி உட்காந்து ஒப்பாரி வச்சு ஹியூமானிட்டி இல்லையா புண்ணாக்கு இல்லையான்னு சொல்லிட்டு வெளியே உட்காந்து டிராமா போட்டுச்சு. அப்ப அந்த டிராமாவை பத்தி பேசினாங்க ரெண்டு பேர். அதை தாண்டி எனக்கு தெரிஞ்சு இந்த பொய்க்கோழி பத்தி அவங்க பேசினதே கிடையாது. அப்புறம் அந்த லவ் கண்டென்ட் பேசினாங்க, அது ஒரு மாதிரி லவ் பண்ணிட்டு சுத்துறான்னு சொல்லிட்டு. அதை தாண்டி எனக்கு தெரிஞ்சு பேசினதே கிடையாது. ஆனா அது போடுற வரத்திருக்க எப்ப எப்ப எப்பா எப்ப எப்ப எப்பா பாமா இருக்கு பாமா. இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன? வேற என்ன டாபிக் பேசினா நல்லா இருக்கும்? அதாவது இந்த ஆள் வந்து இந்த இடத்துல நடந்த இந்த ஒரு விஷயத்த உடைச்சா நல்லா இருக்கும்னா எந்த விஷயத்த சொல்லுவீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த பார்க்கலாம்.